வணக்கம். நியூஸ் 4 செய்திகள். அயப்பாக்கம் அறிஞர் அண்ணா பூங்கா எதிரில் மாபெரும் இலவச மருத்துவ முகாம். அயப்பாக்கம் தெய்வத்திரு அ.வே.மனோகரன் அவர்களின் 69வது பிறந்த நாளை முன்னிட்டு, அயப்பாக்கம் அறிஞர் அண்ணா பூங்கா எதிரில் 30.6.2024 ஞாயிற்றுக்கிழமை அன்று மாபெரும் இலவச மருத்துவ முகாம் நடைபெற்றது. அயப்பாக்கம் குடியிருப்போர் பொதுநலச் சங்கம் மற்றும் நொளம்பூர் ஸ்ரீ பாலாஜி மருத்துவமனை இணைந்து நடத்திய இந்த மருத்துவ முகாமில் இரத்த சோகை, நீரிழிவு, இரத்த அழுத்தம், முழு உடல் பரிசோதனை, எலும்பு அடர்த்தி சோதனை, உடல் பருமன், அல்ட்ராசவுண்ட் உள்ளிட்ட பல்வேறு சிகிச்சைகளுக்கு முக்கியத்துவம் வழங்கப்பட்டது. மருத்துவ முகாமில் கலந்து கொண்டவர்களுக்கு மருத்துவர் என்.பி.தன்மாறன், மருத்துவர் எம்.எஸ்.உமா மகேஸ்வரி ஆகியோர் உயர்தர சிகிச்சைகள் மற்றும் ஆலோசனைகள் வழங்கி மருந்து மாத்திரைகளை இலவசமாக வழங்கினர். இந்த நிகழ்வில் அயப்பாக்கம் குடியிருப்போர் பொதுநலச் சங்கத்தின் தலைவர் லயன் பி. மோகன் வேலாயுதம், முன்னாள் ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் டி. ராமதாஸ், குடியிருப்போர் பொதுநலச் சங்கத்தின் சட்ட ஆலோசகர், வழக்கறிஞர் மற்றும் முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் எம். இளையராஜா, 1வது வார்டு உறுப்பினர் வி. அந்தோணி தியாகராஜன், குடியிருப்போர் பொதுநலச் சங்க செயலாளர் எஸ். செந்தில்குமார், துணைத் தலைவர் சி. சேகர் ஆகியோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நியூஸ் 4 செய்திகளுக்காக வை. மாரிமுத்து.